எவ்வளோ தத்ரூபமா இருக்குங்க பாருங்க.
ஆல் ஓவர் வேர்ல்டு வைடே நம்ம கொடுக்க முடியும். நம்ம மினிமமாக 3 இன்ச்சஸ்லேருந்து பண்ணுறோம். நம்ம அவார்ட்ஸ்லாம் கூட பண்ணுறோம். இப்போ திருவள்ளுவர் சிலை இந்த சைஸும் பண்ண முடியும். ஸோ ஹாப்பி பர்த்டேஸ் அவங்க நேம் போட்டு நம்ம பிரிண்ட் பண்ணி கொடுத்துடலாம். அது பிளாஸ்டிக்லேயும் பண்ண முடியும், நம்ம செராமிக்லேயும் பண்ண 10 to 15 years வரைக்குமே லைஃப் டைம் இருக்கும். பெட் லவர்ஸ் இருக்காங்க, அதையும் நம்ம சேர்த்து பண்ண முடியும். 2x quality அதிகமாக இருக்கும். கார், பைக் இந்த மாதிரி கூட பண்ணலாம். அந்த சேர் கூட நல்லா ரியலிஸ்டிக்காக எல்லாமே கரெக்டாக பண்ண முடியும்.
VS Ultimate, VS Ultimate, VS Ultimate, VS Ultimate.
Hello மக்களே, வீடியோவில் தம்ப்நெயில், டைட்டில், கிளிம்ஸ் எல்லாம் பார்க்கும் போதே ஒரு ஐடியா வந்துட்டு இருக்கும். ஆமாங்க, நம்ம 3D selfie தான் வந்திருக்கோம். இதுக்கான அட்ரஸ் லொகேஷன் பார்த்தலாம். கீழ்பாக்கில் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் ஸ்ட்ரீட் சொல்லுவாங்க. ஸோ சென்ட்ரல் ஸ்ட்ரீட்ல பார்த்தீங்கன்னா ஸ்மித் டிசைன் ஸ்டுடியோன்னு இருக்கும். ஸோ இதுக்குள்ள தான் வந்து 3D selfie இருக்கு. இதுக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்ல பார்த்தீங்க அப்படின்னா ஜூஸ் பப் இருக்கும். ஸோ ஜூஸ் பப்புக்கும் ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்ல தான் நம்மோட 3D selfie shop இருக்கு. வாங்க உள்ள போயிட்டு இருக்கக்கூடிய எல்லா ஐட்டம்ஸும் ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். ஓகே, நம்ம ஷாப்புல வந்தாச்சு. 3D மினியேச்சர்ல பாத்தீங்கன்னா ஒரு 3 இன்ச்ல இருந்து ஸ்டார்ட் ஆயிட்டு 1 ஃபீட் வரைக்குமே 3D miniature எல்லாமே இருக்கு. எவ்வளவு தத்ரூபமா இருக்குங்க பாருங்க. இப்போ நம்ம வீட்டுல வந்து முன்னோர்கள் இருப்பாங்க, தாத்தா பாட்டி, ஸோ அப்பா யாராவது வந்து காலமாயிட்டு இருந்தாங்கன்னா தாராளமா இந்த மாதிரி பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம வீட்டுல நம்ம ஃபேமிலியா இருக்கும்னா ஃபேமிலி வச்சுக்கலாம். ஸோ வந்து என்ன டிசைன்ல வேணுமோ வச்சுக்கலாம். சிலர்லாம் கார் வாங்கியிருந்தாங்கன்னா ஸோ காரு கூட எனக்கு இந்த மாதிரி 3D மினியேச்சர்ல பண்ணி கொடுங்கன்னு சொன்னாங்கன்னா தாராளமாக எடுத்துக்கலாம். சரி, இருக்கக்கூடியது எல்லாத்தையுமே வந்து இருக்கக்கூடிய ஸ்டாஃப்ஸ் கிட்ட நம்ம ஒன் பை ஒன்னா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க, அப்பதான் எல்லாத்தையும் நம்ம பார்க்க முடியும். இங்க பாருங்க, ஸோ சேர்ல உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதை கூட வந்து எவ்வளவு தத்ரூபமா ஃபுல் அண்ட் ஃபுல் எடுத்திருக்காங்க பாருங்க. ஸோ எல்லாமே பார்க்கலாம் வாங்க. நம்ம 3D செல்ஃபில சந்தோஷ் ப்ரோ இருக்காரு. ஹாய் ப்ரோ, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் ப்ரோ.
ஓகேங்க, இன்னைக்கு 3D miniature ஃபுல்லாவே வந்து நமக்கு இவர் தான் எக்ஸ்பிளைன் பண்ண போறாரு. சரிங்க, இருக்கக்கூடிய கலெக்ஷன் டீடைல்ஸ் எல்லாம் ஒன் பை ஒன்னா கொடுத்து நல்லா இருக்கும்.
ஓகே ப்ரோ, இப்போ நம்ம பார்க்க போகிறது நம்ம 3Dயில் நம்ம 3 விதமாகவும் பண்ணுறோம்.
Okay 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 bro,
சிங்கிளாக இருக்கிற மாதிரியும் பண்ணுறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கப்புள் இது பாருங்கள், கப்புளில் நம்ம ஆஃப் சைஸும் இருக்குது.
ஓகே
அப்படியே கப்புள்லேயே நமக்கு ஃபுல் சைஸ் மாதிரியும் வருது.
ஓகே ஓகே. இது வந்து நல்லா ப்ரொடெக்டடாக இருக்கும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
ஆமாம்,
ஸோ வெளிக்காத்துக்கள் எதுவும் படாமல் full protected.
dust அந்த மாதிரி பார்ட்டிகல்ஸ் உள்ளே போகாது. ஸோ க்ளீனாகவும் இருக்கும்.
Okay
அதே மாதிரி உங்களுக்கு ஃபேமிலி ஃபங்க்ஷன்ஸ் அந்த மாதிரி இருக்குன்ற பட்சத்தில் ஃபேமிலியாகவும் பண்ணி தரோம்.
ஓகே, ஃபேமிலி ஃபோட்டோ கொடுத்தாலும் பண்ணிக்கலாம்.
யா,
சூப்பர். ஓகே ப்ரோ, இப்போ இவ்வளோ மினியேச்சர்ஸ் இருக்குது, இதெல்லாமே வந்து எப்படி ப்ரோ இப்போ நான் உங்களுக்கு நான் பிரிண்ட் பண்ணனா எப்படி நான் கொடுக்கணும்?
நீங்கள் வெறும் வாட்ஸ்அப்பில் ஒரு நல்ல குவாலிட்டியோடு இருக்கிற ஃபோட்டோ அனுப்பிச்சா போதும், நம்ம அதை பிரிண்ட் பண்ணி மினியேச்சர் அந்த மாதிரி சேஞ்ச் பண்ணி.
ஓகே, இப்போ நான் ஃபோட்டோவாக உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சாலே போதுன்றீங்க. இப்போ நார்மலாக ஒரு நார்மல் மொபைல் எடுக்கணுமா இல்லை எந்த மாதிரியான குவாலிட்டி எப்படி கேட்குறீங்க? குவாலிட்டியான புரியல.
நார்மல் மொபைலில் எடுத்திருந்தாலும் குவாலிட்டி கொஞ்சம் டீசெண்டாக இருந்தாலே நம்ம அதை ஸ்டுடியோவில் அப்லோட் பண்ணி டிசைன் பண்ணும்போது நல்ல குவாலிட்டியில் பண்ணிக்கலாம்.
ஓகே, பண்ணிக்கலாம்னு சொல்கிறீங்க. ஓகே ஓகே ஓகே. ஸோ அப்போ வந்து முடிஞ்ச வரைக்கும் ஒரு நல்ல ஃபோனில் நல்லா இருக்குன்னா ஓகே.
சரிங்க ப்ரோ, இப்போ வந்து பிளாக் அண்ட் ஒயிட்ல ஆல்ரெடி பழைய ஃபோட்டோஸ் இருக்கலாம், அந்த மாதிரியான ஃபோட்டோஸ் வந்து எப்படி ப்ரோ நம்ம பண்ணி தர முடியும்?
யா, பிளாக் அண்ட் ஒயிட்லேயும் நீங்கள் கொஞ்சம் குவாலிட்டி இருக்கணும். நம்ம அதை கலருக்கு சேஞ்ச் பண்ணி டிசைன் பண்ணி அதையும் பிரிண்ட் பண்ணி மினியேச்சரை மாற்றி முடியும்.
ஓகே, பண்ணிக்க முடியும். பிளாக் அண்ட் ஒயிட்டும் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
மினியேச்சரோட சைஸ் வந்து மினிமம் என்ன சைஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகும் ப்ரோ?
நம்ம மினிமமாக 3 இன்ச்சஸ்லேருந்து பண்ணுறோம். 3 inches to 7 feet வரைக்குமே பண்ண முடியும்.
okay
ஒரு ரியல் ஹியூமன் பீயிங் வரைக்குமே நம்மளால் பண்ண முடியும்.
ஓ ஓகே, இப்போ ஒரு ஆள் ஹைட், உங்கள் ஹைட் இருக்காருன்னா உங்கள் ஹைட்லேயே சிலை கொண்டு செய்ய முடியும்.
நம்ம ஹைட்டு கூட பண்ண முடியும்.
Okay okay, super bro.
இப்போ வந்தீங்கன்னா இந்த 3 இன்ச்னா இந்த மாதிரி அப்துல் கலாம் இருக்காரு, இந்த சைஸ்லேருந்தும் வர முடியும்.
ஆமாம் ஆமாங்க.
அப்படியே மேலே வந்தீங்கன்னா அது இதெல்லாம் 1 ஃபீட்டில் இருக்கிற மாதிரி. இப்போ அதே மாதிரி வேணும்னா நம்ம இன்னும் பெரிய சைஸாக போகணும்னா இப்போ திருவள்ளுவர் சிலை இருக்குது, இந்த சைஸும் பண்ண முடியும். இது இல்லாமல் இன்னும் பெருசானா 7 feet up to 7 feet வரைக்கும் பண்ண முடியும் நம்மளால்.
ஓகே ஓகே, அதான் சொன்னீங்க மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் 7 ஃபீட் சொல்கிறீங்கன்னா கோவிலில் வைக்கக்கூடிய அளவு கூட இருக்கும்னு நினைக்கிறேன்.
பண்ண முடியும்.
ஸோ இப்போ எங்கள் அப்பாவோட உருவம் வேணும் அப்படின்னா, எங்கள் தாத்தா வேணும்னா அப்படியே நம்ம 7 ஃபீட்டில் எடுத்து நீங்கள் கொடுத்துருவீங்க அழகாக. ஓகே, இது நிறைய வீடியோஸ்லையும் பார்த்துருப்போம், கல்யாணங்களில் திடீர்னு ஒரு சர்ப்ரைஸ் கொடுப்பாங்க.
பண்ண முடியும். ஆமாம்,
ஸோ அந்த மாதிரி பெஸ்ட்டாக பண்ணிக்கலான்றீங்க. ஓகே ப்ரோ, இப்போ இந்த மினியேச்சர்லாம் வந்து என்ன மாதிரியான மெட்டீரியலில் பண்ணிகிட்டு இருக்கோம் ப்ரோ நம்ம?
இது நம்ம நார்மலாக இதெல்லாம் கொஞ்சம் பிளாஸ்டிக்லேயும் பண்ண முடியும். இதோட கொஞ்சம் அப்கிரேடடான குவாலிட்டி வேணும்னா நம்ம செராமிக்லேயும் பண்ணுறோம்.
Okay okay,
அது இன்னும் 2x quality அதிகமாக இருக்கும்.
ceramic. ஓகே ப்ரோ, இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய மினியேச்சருடைய லைஃப் டைம்லாம் வந்து எவ்வளோ நாட்கள் ப்ரோ வரும்?
மினிமமாக மோஸ்ட்லி 10 to 15 years வரைக்குமே லைஃப் டைம் இருக்கும்.
ஓகே, 10 to 15 years வரைக்குமே இருக்கும். ஓகே ஓகே, சூப்பருங்க. இப்போ அதுக்கு மேலே போச்சு அப்படின்னா கலர் ஃபேட் ஆகுறது அந்த மாதிரியான விஷயங்கள் ஆகும் இல்லைங்க?
அது நீங்கள் எந்த மாதிரி அதை ப்ரிசர்வ் பண்ணி வைக்கிறீங்கன்றது, சன்லைட்டில் காட்டக்கூடாது. அந்த மாதிரி வீட்டுக்குள்ளேயே வச்சா ரொம்ப, அதுவும் 15 இயர்ஸ்க்கு மேலேயும் லைஃப் டைம் இருக்கும்.
லைஃப் டைம் இருக்கும். வீட்டுக்குள்ளே வைக்கணும். ஓகே, அப்போ வீட்டுக்குள்ளே வைக்கணும், தண்ணி மழை தண்ணி படாமல் அந்த மாதிரிலாம் பார்த்துக்கிட்டோம்னா தாராளமாக நிறைய வருடங்கள் வரலாம்.
யா, ஆமாம்,
ஆனால் மினிமம் நீங்கள் கொடுக்குறதுன்னா ஒரு 10 இயர் கிட்ட கொடுக்குறீங்க.
10 to 15 years.
Okay okay bro. Okay bro, இப்போ நம்மகிட்ட இருக்கக்கூடிய மினியேச்சர் ப்ராடக்ட் எல்லாம் வந்து சப்போஸ் வந்து மிஸ் ஆயிடுச்சு இல்லை உடஞ்சிருச்சு அப்படின்னா திரும்ப எனக்கு வேணும்னா எப்படி ப்ரோ மறுபடியும் ஃபோட்டோ அனுப்பிச்சு மறுபடியும் நீங்கள் டைம் எடுத்து பண்ணுவீங்களா?
நம்மக்கிட்ட இருக்கிறது எல்லாமே மோஸ்ட்லி கஸ்டமைஸ்டு தான். ஸோ அவங்களோட ஃபைல் அப் டு 1 இயர் வரைக்கும் நம்ம சிஸ்டமில் இருக்கும்.
ஓகே ஓகே,
ஸோ இன்கேஸ் மறுபடியும் வேணும்னா நம்ம அதை மறுபடியும் பிரிண்ட் பண்ணி பெயிண்ட் பண்ணி டெலிவரி பண்ணிக்கலாம்.
பண்ணிடுவீங்க. ஓகே, இப்போ வந்து 3D மினியேச்சரில் இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஐட்டம் மட்டும் தானா, இல்லை அதை தாண்டி வேறு ஏதாவது எனக்கு காரு பைக் எல்லாம் வேணுமா பண்ணிக்க முடியுமா?
நம்ம கார், பைக் இந்த மாதிரி கூட பண்ணலாம். இதில் ஒரு எக்ஸாம்பிள் இருக்குது பாருங்க.
ஓகே
இது நம்ம ஒரு கஸ்டமைஸ்டு கார் வந்து கார் லவர்ஸ்க்காகவே பண்ணியிருக்கோம்.
ஓகே ஓகே ஓகே, என்னங்க ரியல் கார் மாதிரியே தான் இருக்குது அழகா. okay
Car, bike, even pets கூட நிறைய பேர் பெட் லவர்ஸ் இருக்காங்க. அதையும் நம்ம சேர்த்து பண்ண முடியும்.
ஓகே, அப்போ வீட்டில் இருக்கிற டாக்ஸு கேட் அதெல்லாம் இருந்தால் கூட அழகாக பண்ணிக்கலாம்னு சொல்கிறீங்க.
நல்லா பண்ணலாம். எவ்வளோ காம்ப்ளெக்ஸாக இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி டைம் ஆகும். இப்போ கார், பைக் இதெல்லாம் ஒரு 30 டேஸ் ஆகும்.
ஓகே ஓகே,
மிச்சம் ஹியூமன்லாம் கொஞ்சம் கம்மியாக 20 டேஸ் ஆகுது அந்த மாதிரி.
இப்போ ஓகே, இப்போ வந்து நார்மலாக இருக்கக்கூடிய ஹியூமனுடைய மினியேச்சர் எல்லாமே 3D மினியேச்சர்லாம் வந்து எவ்வளோ நாள் சொன்னீங்க? 20 days.
அது மினிமம் 20 டேஸ். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ டைம் முன்னாடி ஆர்டர் பண்ணுறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரியான அவுட்புட் உங்களுக்கு கிடைக்கும்.
20 days.
க்ளீனாக, ரியலிஸ்டிக்.
Okay okay, ஒரு சடனாக திடீர்னு சொல்லிட்டு எனக்கு டக்கு டக்குன்னு வேணுன்றதை விட கொஞ்சம் டைம் கொடுத்தீங்கன்னா பொறுமையாக அழகாக நீட்டாக கொடுக்கலாம்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி, ஓகே ப்ரோ. இப்போ நார்மல் வந்து ஃபோட்டோ இருக்குது, ஃப்ரேம் போடணும் அப்படின்னா ஜஸ்ட் ஃபோட்டோ எடுத்துப்பாங்க, ஸ்டூடியோவில் போயிட்டு உடனே பிரிண்ட் எடுத்து கொடுத்துருவாங்க. இப்போ இதுக்கு நம்ம 3D மினியேச்சருடைய ப்ராசஸ் என்ன ப்ரோ?
நம்ம 3D மினியேச்சர்ன்றதுக்காக ஃபஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோஸ் வாங்குவோம்.
ஓகே,
அதுக்கப்புறமா அதை நல்லா கிளியராக இருக்கான்ற மாதிரி பார்த்துட்டு 3D மாடலிங்கில் அப்லோட் பண்ணி 3D model create பண்ணுவோம். தென் ஒரு 50% அவுட் வந்த பிறகு அதை கஸ்டமருக்கு முதல்ல சென்ட் பண்ணுவோம். அவங்களுக்கு ஓகேன்ற பட்சத்தில் இல்லை மிஸ்டேக்ஸ் எதனா இருக்குது கரெக்ஷன் பண்ணணும்னா அதை மறுபடியும் பண்ணிவிட்டு அவங்க ஒரு ஃபைனல் ஓகே கொடுத்த பிறகு தான் பிரிண்டிங் ப்ராசஸ்க்கே போவோம்.
இப்போ 50% பண்ணுவீங்கன்னா 50% ஃபோட்டோ எடுத்து அனுப்புவீங்களா? அந்த ப்ராசஸ்
அந்த மாடல் 3D மாடலே நம்ம ஃபைலாக அவங்க கஸ்டமருக்கு அனுப்புவோம்.
ஃபைல் அனுப்புவீங்க. Okay okay okay. So
அனுப்பி முடிச்சுட்டு அவங்க ஓகே கொடுத்த பிறகு தான் நம்ம பிரிண்டிங் ஸ்டார்ட் பண்ணுவோம். பிரிண்டிங் ஸ்டார்ட் பண்ணி பிரிண்டிங் முடிச்ச பிறகு பெயிண்டிங் ஒர்க் போகும். அப்புறமா கொரியர் பண்ணி டெலிவரி பண்ணலாம். இதுக்கு மினிமம் நமக்கு 20 டேஸாக அது தேவை.
மினிமம் 20 days, maximum அது என்ன சைஸ் இருக்கோ என்ன போகிறது டேட்டா வந்து சேஞ்ச் ஆகும்.
அது எவ்வளோ காம்ப்ளெக்ஸாக இருக்குன்றதை பொறுத்த வரைக்கும் இருக்கு.
சரிங்க ப்ரோ, இப்போ எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்கோம். இருக்கக்கூடிய மினியேச்சர்ல வந்து நேம் போடணும் அப்படின்னா அதுக்கு வந்து எப்படி ப்ரோ பண்ணி தர முடியுமா?
அது நம்ம கஸ்டமர் நம்ம கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணல, அவங்க சொன்னாங்களே போதும். இது ஒரு எக்ஸாம்பிள் இருக்கு பாருங்க.
ஆ okay bro.
இப்போ அவங்க பர்த்டேக்கு கேட்டிருக்காங்க அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு. ஸோ ஹாப்பி பர்த்டே அவங்க நேம் போட்டு நம்ம பிரிண்ட் பண்ணி கொடுத்துடலாம். அது
ஓகே ஓகே. இப்போ இங்கிலீஷில் போட்டிருக்கீங்க, தமிழில் கேட்டாலும் பண்ணி தந்துடலைங்களா?
தமிழ்லையும் பண்ண முடியும்.
ஓகே, தமிழ்லையும் பண்ணிக்கலாம், இங்கிலீஷ்லையும் பண்ணிக்க முடியும். Super bro. அதுக்கான எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் இருக்குங்களா?
இல்லை அதெல்லாம் எதுவும் இல்லை, அதெல்லாம் இதுலேயே இன்க்ளூட் ஆகிடும்.
சார்ஜ் இன்க்ளூட் ஆகிடும்.
சில பேர் வந்து கோட்ஸ்லாம் கூட போட சொல்லுவாங்க, அதெல்லாம் கூட நம்மளால் போட முடியும்.
Okay okay bro.
வெறும் 3D miniatures இது மட்டும் பண்ணுறது இல்லை, நம்ம அவார்ட்ஸ்லாம் கூட பண்ணுறோம். ஸ்கூல் இல்லை அவார்ட் ஃபங்க்ஷன் அந்த மாதிரி எதனா பண்ணாலும் அவார்ட்ஸ் கூட நம்ம பிரிண்ட் பண்ணுறோம். அதுவும் எந்த மாதிரி டிசைனில் பண்ணனாலும் பண்ணலாம். நல்லா அவார்ட்ஸ் நல்லா வெயிட்டாக இருக்கிற மாதிரியே இருக்கும்.
Okay bro, இப்போ அடுத்ததான் வந்து கொரியர் ஃபெசிலிட்டி. இப்போ சென்னையில் எங்கே கேட்டாலும் கொரியர் நம்ம கொடுக்க முடியுமா?
சென்னையில் மட்டும் இல்லை, ஆல் ஓவர் வேர்ல்டு வைடே நம்ம கொடுக்க முடியும்.
ஓகே, வேர்ல்டு வைடாகவே கொடுத்துடலாம்.
கொடுக்கும். அதுக்கேற்ற டைம் மட்டும் ஆகும் ஷிப்பிங்.
ஓகே ப்ரோ, இப்போ தமிழ்நாடுனா ஒரு டைம், இந்தியானாக்குள்ளனா ஒரு டைம், இப்போ ஃபாரின் கண்ட்ரிஸ்னால் அதுக்கேற்ற மாதிரி டைம் டிஃப்ரெண்ட் மட்டும் இருக்கும்ன்றீங்க.
ஆமாம், நமக்கு ஃபாரின் கண்ட்ரீஸ்லேருந்து கூட ஆர்டர்ஸ் வருது, அதுவும் அதுக்கேற்ற மாதிரி டைமுக்கு கொடுத்துறோம்.
ஓகே ஓகே. ஸோ அந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அழகாக வந்து வாங்கிக்கலாம்.
ஆமாம்,
ஆல் ஓவர் வேர்ல்டில் நீங்கள் எந்த மொழியில் இருந்தாலும் உங்களுக்கு கொரியர் அனுப்பிச்சு வச்சிருவாங்க மக்களே. கீழே இருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு பை பண்ணுறதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் கொடுத்துருவாங்க. சரி, ஓகே ப்ரோ. இப்போ வந்து ப்ரைஸ் ரேஞ்ச் ரொம்ப ரொம்ப முக்கியமாக எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. என்ன ரேட்டில் ப்ரோ ஸ்டார்ட் ஆகுது?
நம்ம மினிமம் சைஸே 3 இன்ச்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம்.
Okay bro,
3 inch வந்து 4.5K ஆகும்.
4.5K.
4500லேருந்து ஸ்டார்ட் ஆகுது நம்மக்கிட்ட.
Okay okay bro. இப்போ 3 இன்ச்னா ஒரு 4500 ஸ்டார்ட் ஆகுது.
ஆமாம்.
ஓகே ப்ரோ, இப்போ மற்றதெல்லாம் ரேட் அப்படியே கொஞ்சம் ஓவராலாக சொல்ல முடியுங்களா? ஒரு ரப்பா.
இப்போ நீங்கள் கப்புலாக கொடுக்குறீங்கன்ற பட்சத்தில் இது ஒரு சைஸ், இது வந்து 5 இன்ச் இருக்குங்க, இது ஒரு 8K அந்த மாதிரி ஆகும்.
Okay okay bro.
நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஹைட் அண்ட் குவாலிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் டிஃபர் ஆகும்.
Okay, price differ ஆகும். இப்போ வந்து ஹைட் ஆக ஆக ரேட்டு ஏறுன்றீங்களா இல்லை குறையன்றீங்களா ப்ரோ?
ஆமாம், ஏறும், கண்டிப்பாக ஏறும்.
ரேட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஏற ஆரம்பிச்சு. ஓகே
இது பார்த்தீங்கன்னா நம்ம 3D printer, இது ரொம்ப சின்ன சைஸு.
okay okay bro.
நம்ம இன்னும் பெரிய சைஸ்லேயும் பண்ணுறோம். இது ஜஸ்ட் மாடலுக்காக வச்சு.
ஓகே, அப்போ இந்த 3 இன்ச்சு கொஞ்சம் சின்ன சைஸ்னால் இதில் அழகாக பண்ணிக்கலாம்.
ஆமாம்
ஓகே, அப்போ பெரிய சைஸ் இந்த 1 ஃபீட் வரும்போது இல்லை கொஞ்சம் பெரிய சைஸ்னால் அதுக்கான மிஷின் வந்து தனியாக இருக்குது.
ஆமாம், அதோட மிஷின் இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
ஓகே
இப்போ அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய ஆர்மி, ஏர்ஃபோர்ஸில் இருக்கிறவங்க எல்லாரோட ஃபேமிலியாக இருக்கணும் அப்படின்னா கூட நம்மளால் மினியேச்சர் முடியும். நிறைய பேர் கிஃப்டிங் ஐடியாவில் இப்போ எனக்கு டாக்டர் ஆகணும்னு ஆசை, ஆக முடியல அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அதை கூட நம்மளால் ஃபுல்ஃபில் பண்ணி மினியேச்சராக பண்ண முடியும்.
ஓகே, அவங்களோட ஆசையை மினியேச்சராக நிறைவேற்றி கொடுப்பீங்க.
முடியும்.
ஓகே
இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நம்ம ஒரு லைவான ஹியூமன் பீயிங்கை சேரில் உட்காருனா அந்த சேர் கூட நல்லா ரியலிஸ்டிக்காக எல்லாமே கரெக்டாக பண்ண முடியும்.
அந்த துண்டுல இருந்து அவர் போட்டிருக்க நாமத்துல இருந்து எல்லாமே அக்யூரேட்டா இருக்குங்க. வேற லெவல்ல இருக்கு. நம்ம எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு கரெக்டாக கொடுத்துருவாங்க போல பாருங்க. ஸோ மினியேச்சர் இது பக்கமா இருக்கு. அடுத்ததா பார்த்தீங்கன்னா கலர் வெரைட்டிஸ்ல சூப்பரா இருக்கு. ஸோ பெரியாருடைய மினியேச்சர், காந்தி அவர்களுடைய மினியேச்சர். ஸோ இங்க பாருங்க, மோடி ஐயாவுடைய மினியேச்சர் இருக்கு. ஸோ அம்பேத்கர் ஐயாவுடைய மினியேச்சர், விவேகானந்தர். நம்ம என்ன கேட்குறோமோ திருவள்ளூர்லயே பார்த்தீங்கன்னா எத்தனை டைப் ஆஃப் இருக்காங்க பாருங்க. ஸோ உழைப்பாளர் தினத்துக்கு அதுக்குமே ஒரு மினியேச்சர் பக்கமா இருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பாய்ஸ் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க ஒரு ப்ராஜெக்டில். இந்த மாதிரி தான் அதை டிசைன் பண்ணி நெக்ஸ்ட் 3D printing பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓகே ஓகே. இப்போ டிசைன் சொன்னது இந்த ப்ரொசீஜர் தான். இதுக்குள்ளே போயிட்டு டிசைன் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பண்ணிடுவீங்க.
ஆமாம்.